இன்றைக்கு இருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கும் டிகார்பனைசேஷன் ஏற்கனவே இந்த கார்பனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைப்பதற்கும் உலகம் முழுவதும் இப்போது வந்து இ வெஹிக்கிள்ஸ் வந்து இருக்கிறது அந்த பள்ள டியான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கம்பெனி சார்பில் இன்றைக்கு இரண்டு மோட்டார் வாகனங்கள் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது அதை அறிமுகம் செய்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் பொதுவாகவே நம்ம வந்து எல்லாரும் வந்து இந்த டிகார்பனைசேஷன் கிளைமேட் கிரைசிஸில் வந்து நம்ம வந்து பங்களிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது எனவே வருகின்ற காலகட்டங்களில் எல்லோரும் வந்து இ வெகிக்கிள் நேராக போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் இந்த நிறுவனத்திற்கு இவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் தமிழக அரசு நியமனங்கள் இதில் வந்து ஒரு புள்ளி ஓரங்கள் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு திமுக அரசு எந்த காலத்திலும் சமூக நீதி விஷயத்தில் வந்து சமரசப்படுறது கிடையாது இன்றைக்கு இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வந்திருக்கிறது என்று சொன்னால் அகில இந்திய அளவில் இடஒதுக்கீடு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதில் ஒரு முக்கிய பங்காற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் நம்முடைய விபி அவர்கள் மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை கொண்டு வந்த நேரத்தில் எந்த அளவுக்கு உறுதியாக இந்த இயக்கம் நின்றது இந்தளவும் தொடர்ந்து சட்டப் போராட்டங்கள் நடத்தி இந்த உரிமைகளை பெறுவதற்கு எவ்வளோ உறுதியாக இருக்கிறது என்பதில் அவருக்கு தெரியும் ஏதோ ஏதோ அவர் பேசுதல் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அவரு நம்ம பெருசா எத்தனையோ கட்சி எத்தனையோ கட்சிகள் வந்து நம்ம நாட்டுல இருக்கு எத்தனையோ கட்சிகள் ஆயிரக்கணக்க அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சியில் ஆரம்பிச்சிருக்காரு என்ன கொள்கையை முன்வைக்கிறார் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இதை பற்றி இன்னும் திமுக வந்து நாங்கள் வந்து எப்போதுமே எங்களுடைய பலத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வலுவான கொள்கை இருக்கிறது வலுவான தலைமை இருக்கிறது பெரிய கட்டமைப்பு இருக்கிறது தொண்டர்கள் இருக்கிறது மக்களுடைய ஆதரவு இருக்கிறது எனவே திராவிட முன்னேற்றக் கழகம் இப்படிப்பட்ட எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படுவதற்கு ஒன்றே இல்லை எங்களுடைய பலத்தை எங்களுக்கு மக்கள் மீது இருக்கக்கூடிய பிடிப்பை நம்பி இந்த இயக்கம் இருக்கிறது இந்த இயக்கம் தொடர்ந்து வெற்றி நடைபெறும் தம்பி அது வந்து முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் லேபர் நான் ஏற்கனவே என் பத்திரிகை நிறுவனம் சந்தித்து எடுத்து சொன்னேன் அவர்களுக்கு சில இபிஎஃப் பிஎஃப் இஎஸ்ஐ போன்ற சலுகைகள் அதுபோன்று நம்முடைய அவங்களுக்கு அடுத்த கட்டமாக என்ன கொடுக்கலாம் என்பதை பற்றி அரசு பரிசீலித்து வருகிறது காம்பன்சேஷன் நாங்கள் பார்த்து கொடுப்போம் அதில் மாற்றிக் கற்றுக்கோ அவங்க கான்ட்ராக்டர் லேபர் அவங்க வந்து கான்ட்ராக்டர் ஸ்டாஃப் அவங்க எங்களுடைய ஸ்டாஃப் பேரோவில் வரக்கூடிய ஆடு அல்ல பட் ஏதாவது நம்ம பண்ண முடியும்ல பண்ணலாம் இந்த ஆண்டு எந்த சூழ்நிலையும் தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது ஏனென்றால் செந்த ஆண்டை விட சுமார் பத்து லட்சம் லிட்டர் பால் நம்ம அதிகமாக கொள்முதல் செய்து கொண்டிருக்கின்றோம் போன்று கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம் எனவே எந்த சூழ்நிலையும் பால் தட்டுப்பாடு வராது